அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 11/12/2024 கார்த்திகை மாதத்து கடைசி புதன்கிழமை. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாளாக அமைஞ்சிருக்கு. முத்திதிகள் கூடி வரக்கூடிய நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் உங்கள் பிரச்சனைகள் தீர இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இன்று தசமி திதி, ஏகாதசி திதி, துவாதசி திதி மூன்றுமே கலந்து வருது. அதுவும் புதன்கிழமையில, கார்த்திகை மாதத்து கடைசி புதன்கிழமையில, இன்று கார்த்திகை 26. இந்த தினத்துல தூங்குவதற்கு முன்னாடி முதல்ல உங்க மனசுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கணும் அப்படின்னு பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கை கால் முகம் நல்லா அலம்பிக்கோங்க. மாதவிளக்கா இருக்கிறவங்க செய்யக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. பச்சை நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பச்சை நிற துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிரை எடுத்து வைங்க. அதன் மேல் ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு பேப்பர்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை சுருக்கமாக எழுதிக்கோங்க. கடன் தீரணும்னா என்னுடைய கடன் தீர்ந்து விட்டது, எனக்கு தேவையானது கிடைத்து விட்டது, எனக்கு சொந்த வீடு யோகம் அமைந்து விட்டது, என் கணவருக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்ததாக உங்கள் எண்ணங்களில் நினைத்து அந்த காகிதத்தில் எழுதுங்க. என்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்ந்து விட்டதாக எண்ணி அந்த காகிதத்தில் எழுதி அந்த காகிதத்தை மடித்து அந்த பச்சை பயிருக்குள்ள வச்சு ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை காலை எழுந்ததும் அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த காகிதத்தை கற்பூரத்தை வச்சு எரிச்சிருங்க. வீட்டுக்குள்ளே வச்சு எரிக்கலாம், வெளியில் வச்சு எரிக்கலாம். இல்லை அப்படின்னா தண்ணீரில் போட்டுருங்க. கரைஞ்ச பிறகு, அந்த காகிதம் கரைஞ்ச பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த பச்சை பயிரை பறவைகளுக்கு அல்லது மீன்களுக்கு அல்லது பசுவிற்கு உணவாக கொடுக்கணும். இவ்வாறு செய்யறதுனால பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவரின் அருளாலும் அனுக்கிரகத்தாலும் உங்கள் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனையும் நிச்சயமா தீருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை முத்திதி கூடி வரும் இந்த நாளில் தவறாம செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.